அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் திருநாள் என்று நாம் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம். இந்த மந்திரம் நாம் சொன்னாலே போதும், முருகர் நமக்கு காட்சி கொடுப்பார். நீங்கள் நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்கள், முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். தைப்பூசம் என்னைக்கு வருகின்றது அப்படின்னா, பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி நமக்கு தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நமக்கு வரும். இந்த நாளன்று காலையும் மாலையும் இரண்டு வேளையும் முருகனுக்கு விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி முடிக்கும்போதே முருகனுடைய காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா, நீங்கள் தைப்பூச திருநாளன்று முருகருடைய படத்திற்கு வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதாவது அவருடைய படத்தை வந்து சுத்தப்படுத்திட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம செவ்வரளி பூக்கள் மற்றும் மல்லிகைப்பூ, சம்மங்கிப்பூ, அப்புறம் வந்து சாமந்திப்பூ, அப்புறம் பவளமல்லி, இதில் உங்களுக்கு எந்த பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த பூக்களை வைத்து நீங்கள் வந்து அலங்காரம் செய்துக்கோங்க. அலங்காரம் செய்துட்டு ஆறு அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஆறு அகல் விளக்கு முருகனுக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க, அல்லது வெற்றிலை தீபமாக கூட நம்ம ஏற்றலாம். ஆறு அகல் விளக்குலையும் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு கல்கண்டு போட்டு கூட நம்ம தீபம் ஏற்றுவது நல்லது. அதனால் வந்து ஆறு தீபம் வந்து நீங்கள் ஒரு வெற்றிலை தீபமாகவோ அல்லது சாதாரணமாக தாம்பூலத்தட்டில் ஆறு அகல் விளக்கு வட்டமாக வைத்து, அல்லது சட்கோண கோலம் இருக்கு இல்லையா, சட்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் சா கிட்ட, ரா கிட்ட, வா கிட்ட ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஒவ்வொரு அகல் விளக்கு வைத்து நம்ம தீபம் ஏற்றி வச்சிடணும். வைத்துட்டு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், ஆறு வகை சாதமோ அல்லது சாதம் சாம்பார், அல்லது நம்மளால் என்ன முடியுதோ வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள் மட்டும்தான் என்னால் வைக்க முடியும் அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு திருப்புகழோ அல்லது சஷ்டி கவசமோ வேல்மாறல் படிப்பது ரொம்ப நல்லது. ஏதேனும் ஒரு பாடல்கள் வந்து ப படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அடுத்து நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த நாள் அன்று சொல்லும்போது முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் முருகருடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எப்படி கவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு, ஒன்று நூற்றி எட்டு நாணயம் கையில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட ஏதேனும் மாலை இருக்கும் இல்லையா, ருத்ராட்ச மாலை, அந்த நூற்றி எட்டு இது கணக்கு பண்ணியிருக்கும் இல்லையா, அதை நீங்கள் கைக்குள்ள கையில் வச்சுக்கோங்க. இல்லை எதுவுமே எனக்கு இல்லை, என்னால் நூற்றி எட்டு முறைக்கு சொல்வதற்கு கணக்கு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்து நிமிடம் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா நூற்றி எட்டு முறை வந்து தொட முடியும். அதற்கு மேலே நம்ம சொல்லலாம், தவறு இல்லை. அதனால் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு பத்து நிமிடம் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா முருகனுக்கு நூற்றி எட்டு முறை இது சொன்னது சமமாயிடும். ஸோ நீங்கள் வந்து ஏதேனும் ஒன்று இருக்குது அப்படின்னா அதை கவுண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா குறைஞ்சது ஒரு பத்து நிமிடம், எட்டு டு பத்து நிமிடம் கட்டாயமாக சொல்லுங்கள். என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, இந்த மந்திரத்தை தான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 முருகர் வந்து உங்களுக்கு விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கு ரூபத்தில் காட்சி கொடுப்பார். அந்த விளக்கு வந்து வேல் மாதிரி உங்கள் கண்ணுக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி வேல் மாதிரி தெரிகின்றது அப்படின்னா முருகர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அருள் புரிகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நிறைய பேர் வந்து அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் எந்த இடத்துல முருகனுடைய மந்திரங்கள் வந்து சொல்லப்படுதோ அந்த இடத்துல முருகர் வந்து காட்சி கொடுப்பார். இப்போ அந்த வேல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேல் மாதிரி அந்த விளக்கு எரியும். இப்போ உங்களுக்கு விளக்கில் காட்சி தெரியல அப்படின்னு உங்களுக்கு அந்த ஊதுபத்தி புகை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேல் மாதிரி உங்களுடைய கண்ணுக்கு வந்து கட்டாயமாக தெரியும். சரி, எனக்கு அதுலேயும் தெரியல அப்படின்னா அன்று இரவு நீங்கள் தூங்குவீங்க இல்லையா, அப்போது முருகன் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். ஏதேனும் ஒரு இடத்துல வந்து முருகர் வந்து காட்சி கொடுப்பார் இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து நம்மளை காக்கின்ற மந்திரம், நம்மளை பாதுகாப்பு செய்கின்ற ஒரு அற்புதமான மந்திரம், நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் ஒரு மந்திரம், முருகன் நம்ம கூட துணையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லணும். இப்போ நூற்றி எட்டு முறை சொல்ல முடியல அப்படின்னா கூட குறைஞ்சது இருபத்தோரு முறையாவது கட்டாயமாக நம்ம சொல்லியிருக்கணும். நூற்றி எட்டு டு ஆயிரத்தி எட்டு முறை வரை கூட இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நமக்கு வந்து முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைப்பது நம்மளாலே உணர முடியும். அதனால் நீங்கள் எவ்வளோ நேரம் வேண்டும்னாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒரு அரை மணி நேரம் பூஜைக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து டு இருபது நிமிடம் கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களால் உங்களுக்கு வந்து எவ்வளோ நேரம் சொல்ல முடியுது அந்த நாள் முழுவதும் கூட நம்ம வந்து அந்த நாள் விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த தைப்பூசம் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்க இல்லையா, அவர்கள் எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்து பாருங்கள். முருகன் வந்து உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு காட்சி கண் முன்னே கொடுப்பார். அந்த நாள் முடிவதற்குள்ளேயே முருகன் உங்களுக்கு வந்து கொடுத்துருவார். நிறைய பேர்த்துக்கு வந்து கட்டாயமாக நான் சொல்கிற மாதிரி நூற்றி எட்டு ம நூ நூற்றி எட்டு முறை சொல்வீங்க இல்லையா, சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு முருகர் வந்து விளக்கில் காட்சி கொடுப்பார். அந்த விளக்கை வந்து கவனித்து பாருங்கள். அதாவது நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றுறீங்களா, வட்டமாக ஏற்றுறீங்களா, அல்லது சட்கோணம் கோலம் போட்டு நீங்கள் வந்து ஏற்றுறீங்க இல்லையா, ஏற்றிட்டு அப்போது எப்படி அந்த ஜோதி ரூபம் இருக்குது, நீங்கள் மந்திரங்கள் சொன்ன பிறகு அந்த ஜோதி ரூபம் எப்படி உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள். முருகர் வந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பதை நீங்களே உணர்ந்துருவீங்க. அவர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அந்த விளக்கு ஏற்றும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எரியும். நம்ம மந்திரங்கள் சொன்ன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஆறு சுடருமே வேல் மாதிரி நம்ம கண்ணுக்கு வந்து நல்லா நீண்டு நமக்கு தெரியும். அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு நமக்கு வந்து முருகர் வந்து கொடுப்பாரு. நீங்கள் வந்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல தான் அந்த இது வரும். நம்ம வந்து மந்திரங்கள் ஒலிக்கணும். அந்த இடத்துல நம்ம வந்து நீங்கள் இந்த மந்திரம் சொல்லலை அப்படின்னா கூட காயத்ரி மந்திரம் சொல்லி பாருங்கள். ஏதேனும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்போனா தான் நமக்கு அந்த காட்சி வந்து தீபத்தில் வந்து நமக்கு தெரியும். ஏன் நம்ம வந்து மந்திரங்கள் சொல்லாட்டா தெரியாதா அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஒரு நிமிடம் வழிபாடு செய்துட்டு போயிடுவோம். ஆனால் அந்த மந்திரங்கள் வந்து சொல்ல சொல்ல ரொம்ப பவர் இருக்கும் அந்த மந்திரத்துக்கு. அதனால் வந்து நமக்கு வந்து அந்த முருகர் வந்து அந்த இடத்துல நம்ம இருக்க வைக்கிறோம். நம்ம அப்படி வைக்கும்போது அவர் வந்து நமக்கு ஏதேனும் ஒரு மூலமாக காட்சி கொடுப்பார். இதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தைப்பூச திருநாளை முடிந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுங்க. முருகனுக்கு ரொம்ப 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 உகந்த நாள் எதுன்னா தைப்பூச திருநாள் தான். எப்படி நமக்கு மகா சஷ்டி ரொம்ப சிறப்போ அதை விட இதுவும் மிக மிக சிறப்பு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முருகனுக்கு பிடித்த நாளும் நமக்கும் பிடித்த நாளும் இந்த தைப்பூசம்தான். அதனால் இந்த தைப்பூசத்து நாளன்று விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. கட்டாயமாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பால் குடம் எடுத்து வழிபாடு செய்யுங்க. முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு வந்து அபிஷேகத்திற்கு ஏதேனும் பொருள் வாங்கி கொடுங்க. இந்த நாள் முருகனுக்காக அப்படிங்கிறத மனசில் வைத்துட்டு நம்ம இந்த நாள் முருகனுக்காக முருகனை மட்டும் மனசில் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்கள் காலைல என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு நிறைவேறிடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.